ஹாய், இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். நான் ஒரு 250 கிராம் அளவுள்ள கொத்தவரங்காயை உப்பு போட்டு கொஞ்சமாக வேக வச்சுக்க போகிறேன். ஒரு 60 to 70% வந்திருந்தால் போதும். தேவையான பொருட்கள் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நம்ம நல்லா தாளித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தையுமே நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். நீள் வாக்கில் நம்ம நறுக்கி கட் பண்ணி போட்டு வச்சுக்க போகிறோம். நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டால் தான் சீக்கிரம் வெங்காயம் வந்துட்டு வேகும். நமக்கு வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு ஒரு 90% வந்திருந்தாவே நமக்கு போதும். நான் வந்துட்டு இப்போ 4 பல் பூண்டு வந்துட்டு ஒரு 2 பல் வந்துட்டு உரித்து போட்டிருக்கேன். 2 பல் வந்துட்டு நான் உரிக்காமல் அப்படியே தட்டி சேர்த்திருக்கேன் ஃப்ளேவருக்காக. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டே ரெண்டு தக்காளியை கொஞ்சம் மீடியம் சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% குக் ஆகியிருந்தால் போதும். நான் இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா, கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் இதை வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தூள்கள் ஐட்டம் போட்டோமாவே நம்ம கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அதுக்கு நம்ம லைட்டாக தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃபியூ ட்ராப்ஸ் மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம கிளறி விட்டு எடுத்துக்க போகிறோம். அதோடைய பச்சை வாசனைகள் எல்லாமே போகட்டும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா கொத்தவரங்காய், அதை தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம கொத்தவரங்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். புளி வந்துட்டு ஒரு மலை நெல்லிக்காய் சைஸு புளி வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் ஊறினாவே போதும். புளி வந்துட்டு அதிக புளிப்பு தன்மை இருந்தால் நீங்கள் கம்மியாக ஊற வைங்க. இல்லை புளிப்புக்கு தன்மை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னா கொஞ்சம் அதிகமாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்துட்டு இந்த புளியும் நான் கரைச்சி அதில் வந்து ஊற்றிட்டேன். நல்லா வெந்து வரட்டும். இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுறேன். பெருங்காயத்தூள் எதுக்காகனா நம்ம கன்சீவாக இருக்கும்போது கொத்தவரங்காய் சாப்பிடுவோம் இல்லையா, அப்போ வந்துட்டு மூச்சு மூச்சு பிடிச்சிக்கும் சில பேர்த்துக்கு. சில பேர்த்துக்கு கேஸ் ப்ராப்ளமாக இருக்கும், இது சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கன்சீவாக இருக்கும்போது நம்ம தாராளமாக கொத்தவரங்காய் சாப்பிட்லாம். நிறைய விட்டமின்ஸ்லாம் அதில் இருக்குது. நான் ஃபைனலாக வந்துட்டு தேங்காய் வந்துட்டு அரைச்சி ஊற்றிக்க போகிறேன். அரைச்சி ஊற்றிட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறமேட்டு நம்ம அதிக நேரம் வந்துட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. நீங்கள் வந்துட்டு இது கேஸ் பொருளாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு பயந்துக்காதீங்க. நம்ம பெருங்காயம் பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம எதுவுமே மிதமாக சாப்பிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அளவுக்கு மீறினா தான் நமக்கு வந்துட்டு டேஞ்சரஸே ஆகும். உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்திருக்கு. Thank you.